Hi friends, welcome to Money Food Court Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கார பணிகாரம். ஓகே, ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி மாவு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, துருவிய இஞ்சி, தாளிக்க கடுகு, கடலப்பருப்பு. கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதும் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கடலப்பருப்பு வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது கூட நீங்கள் கேரட்டை துருவிய கேரட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி, ஃபைனலாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க வாசனைக்கு. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதும் எடுத்து இட்லி மாவோடு கலந்துக்கோங்க. எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயே குழிப்பணிகார கல்லை வந்து சூடுபடுத்திடலாம். நம்ம சூடானதும் எண்ணெய் லைட்டாக போட்டுக்கோங்க. இதுக்கு ரொம்ப ஆயில் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக சேர்த்தாலே நல்லா வெந்துடும், டேஸ்ட்டாக இருக்கும். நான்ஸ்டிக்குன்றதுனால நான் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதே இரும்புலாம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக செலவாகும். ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சுடுங்க. ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வரும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சைடும் நல்லா வெந்துடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.